நண்பர்களே, நம்முடைய kalimanthirigam YouTube சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய சேனல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், காலதேவி manthirigam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் யூடியூப் சேனல் வச்சுருப்பாப்புல. மாந்திரிக விஷயங்கள் பண்ணக்கூடியவங்க தான் அவங்க. அவங்ககிட்ட தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட கூட ஜாக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, அந்த பையன் தான் நம்ம கொடுத்தது. இப்போ அதே நாய் பார்த்தீங்கன்னா மறுபடியும் குட்டி போட்டிருக்கு. அதை குட்டி நம்ம யூடியூப்பில் போட சொன்னாங்க, சேல்ஸுக்கு போட்டிருக்காப்புல. வேணுங்கிறவங்க நான் அவருடைய கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே போடுறேன், வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. சரிங்களா? நேரடியாக நீங்களே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்றா இருந்தாலும் இல்லை பஸ்ஸில் போட்டு விட்றா இருந்தாலும் போட்டு விட்ருவாப்புல. சரிங்களா? குட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். ஏன்னா சிப்பி பாறைகள் பெரும்பாலும் ஒல்லியாகவே ஸ்லிம்மாகவே இருக்கும். ஆமாம், ஆனால் இவர் நல்லா சாப்பாடு அதுன்னு போட்டு நல்லா கொழு கொழுன்னு வச்சுருக்காங்களே, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இவங்கள்ட்ட தான் நம்மளுடைய ஜாக்கி கூட நம்ம வாங்கியிருந்தோம். இந்த வீடியோவிலே பார்த்தீங்க அப்படின்னா தாய் தகப்பன் ரெண்டோடைய ஃபோட்டோவும் இருக்கும். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே சிப்பிப்பாறை இருக்குது, மேல் மட்டும் இருக்குது, அதாவது ஆண் நாய்க்குட்டி மட்டும் இருக்குது. நம்மளாம் வேட்டைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டோம், சும்மா இப்போ அதை வாங்கி, ஏன்னா நமக்கு டைம் இல்லை. நிறைய பேர் வளர்ப்பாங்க, வேட்டைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஆமாம், இவங்க ஏரியாலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க வேட்டைக்கு இவங்க நாயெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. வேட்டைக்கு போயிட்டுருக்கக்கூடிய நாய்கள் தான். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாய்களுக்கு அந்த வேட்டை குணம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி வீடு வேணுங்கிறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிப்பி பாறை தான். சரிங்களா? சிப்பி பாறை தான் நல்ல நாய்க்குட்டியும் நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. ஆமாம், தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து நான் அவருடைய ஃபோன் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ரேட்டு நீங்கள் அவர்கிட்டயே பேசி என்னதுன்னு எவ்வளோ என்ன அப்படிங்கிறத பேசி வாங்கிக்கோங்க. அவர் என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, பஸ்ஸில் நான் கொடுத்து விட்ருவேன், பக்கத்தில் இல்லைன்னா கூட நான் பஸ்ஸில் கொடுத்து விட்றேன் முடிஞ்ச வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. வேணும் அவரோட நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். ஆனால் நாய்க்குட்டி நல்லா நான் கொழு கொழுன்னு இருக்குது. சரிங்களா? ஏன்னா சில பேர் நினைக்கலாம் சிப்பிப்பாறை வந்து ஒல்லியாக இருக்கும் அப்படின்னா, அப்படி கிடையாது. இவர் நல்லா கொழு கொழுன்னு வச்சுருக்காங்க. சரிங்களா? ஆமாம், நல்ல வேட்டை குணம் கொண்டு நாய். ஏன்னா தாய் தகப்பன் ரெண்டுமே இப்போ வரைக்கும் வேட்டைக்கு போயிட்டுருக்கக்கூடிய இதுதான். அதனால் இதுகளுக்கு அந்த வேகம்ங்கிறது கண்டிப்பாக அதிகமாகவே இருக்கும். தாராளமாக வேணுங்கிறவங்க நம்பர் வீடியோவில் போட்டிருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பையன் தான் காலதேவி manthirigam அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் எல்லாம் நம்மக்கிட்ட கற்றுக்கிட்ட பசங்க தான். ஆமாம், மாதிரி சொல்லிட்டு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. எதாக இருந்தாலும் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட்டு கூட கேட்டுக்கலாம்.